கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா புதுப்பிக்கப்பட்ட தீர்மானங்கள். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து மலைக்கு போனான். ஆதியாகமம் பனிரெண்டு ஏழு எட்டு. கர்த்தர் தனக்கு எங்கெல்லாம் தரிசனமானாரோ அங்கேயெல்லாம் ஆபிரகாம் அவருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். தேவனுடைய ஒவ்வொரு சந்திப்பும் தேவனிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் நம்மை ஒரு புதிய பிரதிஷ்டைக்கு நேராக வழி நடத்தி ஒரு மலை உச்சியின் அனுபவத்திற்கு நம்மை கொண்டு செல்ல வேண்டும். கர்த்தர் ஆபிரகாமை எங்கெல்லாம் அனுப்பினாரோ அங்கேயெல்லாம் அவன் அவருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான். இது அவர் அவனை எங்கு வைத்தாலும் அவருக்கு ஊழியம் செய்ய அவன் ஆயத்தமாயிருந்தான் என்பதை குறிக்கிறது. பலிபீடமானது அவன் தேவனுக்கு செய்த சேவைக்கு ஒரு சாட்சியாக இருந்தது. நாம் எங்கு சென்றாலும் நாம் கர்த்தருக்காக செய்யும் சேவையின் ஆவிக்குரிய நற்கந்தத்தை பின் வைத்து செல்ல வேண்டும். ஆபிரகாமின் சகோதரனுடைய மகனாகிய லோத்து ஒருபோதும் ஒரு பலிபீடத்தை ஆகிலும் கட்டவில்லை. ஆகவே அவன் ஜீவியத்தை இடங்கள் அவன் ஜீவித்த இடங்களிலெல்லாம் அவனுக்கு நற்சாட்சி இருக்கவில்லை என்பதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆதியாகமம் பத்தொன்பது ஒன்பது பதினான்கு. பிரான்சிஸ் டி சேல்ஸ் என்பவர், ஒவ்வொரு நாளையும் நீங்கள் மறுபடியுமாக தொடங்க வேண்டும் என்பதே சரியானதாகும். ஆவிக்குரிய ஜீவியத்தை சிறந்த விதத்தில் முடிப்பதற்கு அதை மறுபடியும் மறுபடியுமாக ஆரம்பிப்பதை தவிர வேறு மேலான வழி இல்லை என்று கூறியிருக்கிறார். அன்பான தேவ பிள்ளையே, நாம் நம்மை தேவனுக்கு மீண்டும் மீண்டும் புதிய விதத்தில் அவ்வப்போது ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு காலையிலும் ஒவ்வொரு இரவிலும் ஏன் நம் ஜீவியத்தின் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தொடர்ந்து ஒப்பு கொடுக்க வே ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். அப்பொழுது நம்முடைய யாத்திரையில் நாம் தொடர்ந்து செல்கையில் நமக்கு புதிய கிருபையும் புதுப்பிக்கப்பட்ட பலனும் புதிய சந்தோஷங்களும் உண்டாகும். இங் அங்கு இளைப்புக்கோ மனசோர்வுக்கோ அல்லது மனதுயரத்திற்கோ நம்மில் இடமிராது. நம் ஆவிக்குரிய பயணத்தில் நாம் மலையையோ அல்லது பள்ளத்தாக்கையோ கடக்க வேண்டியதாயிருப்பினும் அக்கினியினூடாகவோ அல்லது தண்ணீரினூடாகவோ செல்ல வேண்டியதாயிருப்பினும் மழையாயினும் வெயிலாயினும் இவை ஒன்றும் நம்மை தடுத்து நிறுத்த முடியாது. அது எப்படிப்பட்ட பாதையாயினும் நாம் நம்முடைய யாத்திரையின் ஒவ்வொரு சிறு பகுதியும் இன்பமாக அனுபவிக்கலாம். நம்முடைய ஜீவிய பாதை முழுவதிலும் நம் நடக்கையானது இன்னமும் வேகமுள்ளதாகவும் மேலானதாகவும் பலமுள்ளதாகவுமே இருக்கும். ஆமேன்.